மிஸ்டர் மாணிக்கம், உங்க இதயத்துல ரத்த குழாயில அடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதை ஆபரேஷன் பண்ணி தான் குணப்படுத்தணும். அடுத்த வெள்ளிக்கிழமை ஆபரேஷன் வச்சுக்கலாம். இன்னைக்கு அட்மிட் ஆயிடுங்க. எல்லாம் ரெடியா இருக்கா?
Yes doctor.
இதோ வந்துட்டேன்.
டாக்டர் ராஜேஸ்வரி பெரிய மனிதர் மாணிக்கத்தை கொடூரமான முறையில் கொலை செய்திருக்கிறார் என்பது நேரில் கண்ட சாட்சியங்கள் மூலம் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபணமாகிறது. கொலை நடந்தது பற்றி தனக்கு ஒன்றுமே தெரியாது என்று டாக்டர் ராஜேஸ்வரி மறுத்த போதிலும் அவர் மனநிலை தவறியவர் அல்ல என்பது மருத்துவ பரிசோதனையில் தெளிவாகிறது. எனவே குற்றவாளி ஒரு பெண்ணாக இருப்பதை கருத்தில் கொண்டு இபிகோ 302வது செக்ஷன் படி டாக்டர் ராஜேஸ்வரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன்.
அம்மா, நேக்கு ஒண்ணுமே புரியலையே. நீயே மறுபிறவி எடுத்து வந்த மாதிரி அந்த டாக்டர் அம்மா என் கண்ணுக்கு தெரிஞ்சா. அப்படிப்பட்டவ இன்னைக்கு ஒரு கொலகாரியா நிக்கிறாளே. உன்னையே இஷ்ட தெய்வமா வணங்குற அந்த ஆத்மாவுக்குள்ள ஒரு துஷ்ட சக்தி எப்படி நுழைஞ்சிருக்க முடியும்? சொல்லுமா, சொல்லு. அது என்னவோம்மா, உன்னோட பக்த ராஜேஸ்வரி ஜெயில கஷ்டப்படுறது மகா பாவம். இதுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் உன்னாலதாம்மா ஏற்படணும்.
வா மகளே வா. நீதி கேட்டு நீ என் ஆலயம் தேடி வருவாய் என்பதை நான் அறிவேன். மகளே, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. உயிர்களை காப்பாற்ற வேண்டிய உன் கையால் ஒரு கொலை நடந்ததற்கும் இன்று நீ கூண்டு கிளியாய் கிடப்பதற்கும் ஒரு புனிதமான காரணம் உண்டு. காலம் வரும், அந்த காரணம் உனக்கும் ஊருக்கும் தெரிய வரும்.
அம்மா, எந்த தண்டனையா இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா தினமும் சன்னதிக்கு வந்து உனக்கு நடக்கிற அபிஷேகமும் ஆராதனையும் கண் குளிர பார்க்க முடியாதபடி செஞ்சுட்டியே, இதத்தான் என்னால தாங்கிக்க முடியல.
நீ ஏன் மகளை என்னை தேடி வர வேண்டும்? இருந்த இடத்திலிருந்தே என்னை பூஜித்த வாயிலார் நாயனாரின் இதயத்தில் நான் காட்சியளித்ததைப் போல உள்ளன்போடு என்னை நினைத்தால் உன்னை தேடி நானே வருவேன் மகளே, நானே வருவேன்.
ஐயா, நீங்க
கோயில் பிரசாதத்தை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். தினமும் அம்மன் சன்னிதானத்துல நின்னுண்டு ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இந்த குங்கும பிரசாதம் தர்றேன். ஆனா ஒரு சிலருக்கு கொடுக்கும் போது மட்டும்தான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ராஜேஸ்வரி, அது என்னமோ 2 நாளா நேக்கு நிம்மதியே கிடைக்கல. அதுதான் பிரசாதத்தை எடுத்துட்டு இங்க வந்துட்டேன். இத வாங்கிக்கம்மா.
அந்த கற்பகாம்பாளே உங்க ரூபத்துல வந்தா நினைக்கிறேன். இதை விட எனக்கு வேற என்ன பிராப்தம் வேணும்?
சோதனை காலத்திலையும் தெய்வ நம்பிக்கையோட பேசுறியே, நோக்கு ஒரு குறையும் வராது.
அம்மா, நீங்க நீங்க
அன்னையா வந்தவளும் நான் தான், இப்படி ஆயுள் கைதியா வந்திருக்கிறவளும் நான் தான்.
அம்மா, இது என்னம்மா சோதனை? கருண தெய்வமான நீ இப்படி கைதி வடிவத்துல வர காரணம்?
கடமை. தர்மத்தை தெய்வ ரூபத்துல நான் காப்பாத்தினேன், அதுக்கு தண்டனையா மனித ரூபத்துல அனுபவிக்கிறேன். அது உனக்கு புரியணும்னா ஒரு அயோக்கியனுடைய கதை உனக்கு சொல்லி ஆகணும். அதர்ம தஞ்சாம செய்யற அசுரர்கள் புராண காலத்துல மட்டுமில்ல, இந்த கலிகாலத்திலையும் உண்டு. பஞ்சமா பாதகத்தையே தன் நித்திய கடமையா நினைச்ச பாவி ஒருத்தன் இருந்தான்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. கொலை, கொள்ளை போன்ற பல வழக்குகளில் தேடப்பட்டு வரும் பயங்கர கேடி டில்லி பாபு என்பவன் பம்பாயிலிருந்து பெரும் பணத்துடன் தமிழகத்துக்கு தப்பி வந்துவிட்டதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அவனை உயிரோடவோ பிணமாகவோ பிடித்து தருபவருக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது.
இனி இதே உருவத்தில் நடமாடினா நாம தான் டெல்லி பாபுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். பேரையும் தோற்றத்தையும் மாத்திக்கிட்டு பெரிய மனுஷன் மாதிரி வாழ்றதை தவிர வேற வழியே இல்லை.
எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க.
சாந்தி, நாம எந்த தப்பும் பண்ணல. ஒருத்தரை ஒருத்தர் மனசார விரும்பணும். பெத்தவங்க நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க விருப்பப்படல. அதனால நாமாவே ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்க வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோம். இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு சாந்தி?
என்னப்பா குங்குமம் வைக்கலையா? பரவாயில்ல, கொண்டா நானே வச்சு விடுறேன்.
யாரையா நீ? என்னது கலாட்டா?
பாத்தியா உணர்ச்சி வசப்படுறிய. ஊரா விட்டு பொண்ணு, நீ தொட்டா என்ன நான் தொட்டா என்ன?
நாக்க அடக்கி பேசு. இவ என் மனைவி.
வச்சுக்க, கஷ்டப்பட்டு கடிச்சு வந்திருக்கிய, அந்த சொந்தம் கூட இல்லைன்னா எப்படி? சட்டப்படி நீதான் இவளுக்கு புருஷன். சாந்தி முகூர்த்தத்தை மட்டும் எனக்கு விட்டு கொடுத்துருன்னு சொல்றேன்.
அம்மா, பொண்ண சாட்சிய வச்சு நடந்த இந்த கல்யாணத்தை உன் கண்ணெதிரிலேயே நாசமாக்கின அந்த பாவிய நீ பழி வாங்கணும், நீ பழி வாங்கணும், நீ நீ பழி.
வாழ வேண்டிய அந்த இளம் தம்பதிகளை தன்னுடைய கேவலமான ஆசைக்காக என் கண் முன்னாலே கொலை செஞ்ச அந்த பாவிய சம்ஹாரம் பண்ண தீர்மானிச்சேன். என் பக்தியான ராஜேஸ்வரிய அதுக்கு கருவியா பயன்படுத்திக்கிட்டேன். ஒரு பாவமும் அறியாத ராஜேஸ்வரி சிறையில் அடைக்கப்பட்டா. தண்டனையிலிருந்து அவளை தப்பிக்க வச்சேன். உன்னையும் பழிலிருந்து காப்பாத்தினேன். நியாயமா தண்டனை அனுபவிக்க வேண்டிய நானே இப்ப தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
இது என்ன கொடுமை? உலகத்தை காத்து ரட்சிக்க கோயில் கொண்டுள்ள லோக மாதா ஜெகத் ரட்சகி தாயே, நீ கைதியா வந்து தண்டனை அனுபவிக்கிறதா? ஐயோ, இத கேட்ட நான் இன்னும் உயிரோட இருக்கேனே.
தண்டனை அனுபவிக்கிறது எனக்கு ஒண்ணும் புதுசு இல்லையே. காஞ்சியில காமாட்சியா தோன்றி கம்பா நதிக்கரையில தவம் இருந்ததும், புண்ணியவனத்தில் மயிலும் அவதரிச்சு பூஜை செஞ்சதும் எல்லாமே ஈசன் எனக்கு கொடுத்த தண்டனையின் விளைவுதானே. கவலைப்படாதே, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு நல்லதா இருக்கும்.
அம்மா, அம்மா, என்னங்க என்னங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்திருக்க கூடாதா? நம்ம வீட்டுல ஒரு அற்புதம் நடந்ததுங்க. நான் வணங்குற கற்பகாம்பாள் தாயே என்கிட்ட நேர்ல வந்து பேசுறாங்க. ஆமாங்க. ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. ஆமாங்க, நடந்த விஷயத்தையெல்லாம் அந்த அம்மனே நேர்ல என்கிட்ட வந்து சொன்னாங்க. என்னங்க, உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? அந்த டாக்டர் அம்மா வேஷத்துல ஜெயில கைதியா வந்து நடமாடிட்டு இருக்காங்களே, அவங்க சாட்சாத் கற்பகாம்பாளே தாங்க. எனக்கு தெரியும். என்னங்க, நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க கொஞ்சம் கூட லட்சியம் பண்ணாம
Hello, is it mental hospital? Doctor Sundaresan இருக்காரா? ஒண்ணுமில்ல, என் ஒய்ஃப் மென்டலி அப்செட் ஆயிருக்கா, அது விஷயமா பேசலாம் தான்.
நினைச்சு சாப்பாடு போட்டேன். இதுல என்னங்க தப்பு இருக்கு?
தெய்வமா இருந்தாலும் சரி, கைதியா வந்தவங்கள கைதியா மட்டும் தான் ட்ரீட் பண்ணும். Be careful. மன்னிக்கணும் டாக்டர், உங்களுக்கு சாப்பாடு ஜெயில தயாரா இருக்கு.
இது பெரிய பாவங்க.
அதிகபட்சம் நரகம் கிடைக்குமா? நரக தண்டனை அடைஞ்சவங்களை மேய்க்கிறதுக்கு மேலே ஒரு ஜெயில இருக்காண்டி, அவன் சத்தியமா நான் பாராட்டுவான்.